தென்பொதிகை அருள்மலை தலமதில் ஏற்புடைய நல்நிலையாய் சபையோடு இணைந்து அத்தலத்தின் அருகாமையில் அமர்ந்திருக்கும் சமுத்திர நகர் நாமம் கொண்ட அத்தடமதிலிருந்து சபை நாடி வந்து சபையோடு உடன் நடைபெறும் அத்துணை பூஜைகளில் கலந்திருந்து சிவராத்திரி பெருவிழாவில் அமர்ந்து கலந்து தன் வினை மாறுகின்ற நிலைதனை உடல் நோவு நிலையாய்க் கண்டு அவ்விடமிருந்து அகல்கின்ற பொழுது அற்புதமாக அவ்விழாவினுடைய ஆசியோடு அற்புத ஆசிகள் அகத்தியன் வழங்கும் ஆசிகளுக்குள்ளிருந்தும் நல் நிலை பெற்று சபையோடு வலம் வருகின்ற அச்சீடனுக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
பரந்தாமனுடைய நாமம் கொண்ட அத்தகைய வேங்கட நாமம் கொண்ட அச்சீடனுக்கு அகத்தியன் சஷ்டி பெருவிழாவின் ஆசிகள் வழங்கி. உயர் சபை நாடி உன்னத சபை நாடி ஏற்றம் கொண்ட பிரபஞ்ச மகாசபையின் நிலை நாடி வந்தமர்ந்து சரணாகதி அடைவோர் அவரவர்களுக்குள்ளிருக்கும் இடர் இன்னல் தீருகின்ற அந்நிலையில் நல் ஞான நிலைதனையும் கற்றுக்கொண்டு தன்னை நாடி இருப்போர்கள் தன்னுடைய உறவாளர்களும் சபையினுடைய அற்புதமான நிலைதனை புரிய வேண்டும். அவ்வாறு புரிந்து அவர்களுக்குள் இருக்கக்கூடிய இடர் இன்னல்கள் தீர்ந்து நல்நிலையாய் சபையோடு வலம் வர வேண்டும் என்ற உயர் நோக்க சிந்தனை எண்ணங்களோடு வலம் வருகின்ற சீடர்களில் ஒருவனாய் வலம் வரும் அவனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் உரைக்கின்றோம் அற்புதமாக அவனுடைய சகோதரியின் மைந்தனுக்கு இருநிலையாய் பெற்ற இரண்டு மழலைக்கு ஒரு மழலைக்கு நாவிலிருந்து அடுக்கடுக்கான வார்த்தைகள் வருவதற்குரிய தாமதங்கள், அவ்வுரை நடையில் உரையில் இருக்கக்கூடிய தெளிவில்லா நிலைக்கு அந்நிலை மாறுவதற்குரிய நல்லாசிகள் வேண்டும், அனுக்கிரகம் வேண்டும். சிவசபையின் அருளால் சிவமகா வாலைச்சித்தனுடைய பேரருளால் அது நிகழ்ந்தேற வேண்டும் என்ற அவாவோடு அத்தலமதில் இருந்து வேற்று மாற்று தலமதில் அமர்ந்த பொழுதும் சித்தனோடு உரையாடிய அந்நிலைக்கும் அவர்கள் சிவசித்தனோடு உரையாடிய அத்தகைய உரைக்குள்ளிருந்து அகத்தியன் உரையாடிய அந்நிலைக்குள் இருக்கும் சூட்சமத்தினையும் அகத்தியன் அகமகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு நல் ஆசிகளும் நல் அருளும் அனுக்கிரகமும் அகத்தியன் வழங்குகின்றோம். சுபநிகழ்வாய்.
அந்நா நிலை, அந்நாவின் நிலை சுழன்று, அந்நாவின் நிலை சுழன்று அற்புதமாய் அவனுடைய பேச்சு, அவனுடைய உரைநடை நல்நிலையாய் நடந்தேறுவதற்குரிய ஆசிகளையும் அனுக்கிரகத்தினையும் அருளினையும் அகத்தியன் யாம் உயர்ந்து நிற்கும் பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரத்தின் வாயிலாக சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றலுக்குள் இருக்கும் அற்புத தவ புண்ணிய நிலைக்குள் இருந்து அகத்தியன் யாம் கொடிமரத்தின் உச்சாணி கொம்பில் அமர்ந்திருக்கும் அற்புதமான திருக்கருட பகவானுடைய பேராற்றலின் வாழ் அக்கருட பகவான் எடுத்துச் செல்கின்ற அற்புதமான அத்தகைய அனுக்கிரக ஆசிதனை அவன் இருக்கும் தலமதில் சென்றடைய அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவ்வாசிகள் சென்றடைகின்ற பொழுது தான் அமர்ந்திருக்கும் தனது இல்லத்தில் தமது மழலையின் நாவில் தான் அமர்ந்த தலமதில் கிடைக்கின்ற திருநீற்று சாம்பல் தனை ஒரு சிறு ஒரு சிறு சிட்டிகை அளவு அவன் திருவாயிலிட்டு அகத்திய நாமத்தினை பெற்றோர்கள் மூவேலு முறை சபையிருக்கும் திசை நோக்கி நின்று மூவேலு முறை உச்சரித்து அற்புதமாக அகத்திய நாமத்தினை இவர்கள் உச்சரிக்கின்ற பொழுது இணைந்தாற்போல் அவனையும் அம்மழலையையும் உச்சரிப்பதற்குரிய ஒரு சொல் அருள் கட்டளையாக இட்டு அற்புதமாக அவனை கடிந்து விடாது இணைந்தாற்போல் உரை கூறுவென்று மூவேலு முறை உரைக்கின்ற பொழுது அற்புதமாக படிப்படியான மாற்ற நிகழ்வுகள் அவன் பேச்சில், அவன் உரை நடையில், அவன் நா சுழற்சியில் மாற்றங்கள் நிச்சயம் ஏற்பட்டு நல்நிலையாய் அகத்தியன் கூறுகின்ற இச்சுவடி நிலை ஆசி உரை போல் இச்சுவடி நிலை ஆசி உரை போல் தங்குதடையில்லா வார்த்தைகள் அவன் நாவில் வந்துதிக்க அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம் சித்தனே. அவ்வாறு ஆசிகள் வழங்குவது என்பது அவரவர்கள் தன் உளநிலையில் ஆழ்நிலை அடிமனதில் சபையை பற்றிய அற்புதமான நிலைகளை பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக தொடர்ச்சியாக காண்கின்ற பொழுது காண்கின்ற பொழுது இவ்வார்த்தை நிலைகளை அகத்தியன் உரையை சிவமகா வாலைச்சித்தன் உரையை அவனுடைய திருமுகத்திற்கு எதிராக அதனை காண்பித்து, இவ்வாசானே இச்சபையில் அமர்ந்து உரையாடும் அகத்தியனே, உமக்கு நா சுழற்சி எழும் என்று கூறுகின்றார்கள் நல்நிலையாய் என்று நல்நம்பிக்கையோடு அதனை காட்டுகின்ற பொழுது, அதனை இவர்களும் கண்டு வருகின்ற பொழுது நிச்சயமாக மாற்றம் நிகழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். சபை நாடி வந்த சீடனுடைய அனுக்கிரக நிலைக்குள்ளிருந்து அவனுக்குள் இருக்கும் சரணாகதி நிலைக்குள் இருந்தும் யாம் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். அதற்குரிய ஆகம நிலைதனை வரும் ஏகாதசி நல்நாளில் உரைப்போம் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. இடையில கோமாதா பூஜைகள் பார்க்கறதுக்கு உண்டான
திருக்கோமாதா பூஜைகளும் காண்பதற்குண்டான அற்புதமான அந்நிலைகளுக்குள்ளும் அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.